Hi friends, welcome to Thennelli samayal. எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் நல்ல சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடியதான ஒரு சிம்பிள் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அரை கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை பயிர் லைட்டாக கலர் மாதிரி நல்ல ஒரு ஸ்மெல் வரும், அது வரைக்கும் வறுத்தெடுத்தால் போதும். நல்லா இது போல் வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்து இதையும் லைட்டாக கலர் மாதிரி நல்ல ஒரு ஸ்மெல் வரும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது பச்சை ஸ்மெல் இருக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால தான் வறுத்துருக்கோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா மாற்றி பச்சை பயிறு வெள்ளைச்சோளம் ரெண்டையும் நல்லா ஆற வச்சிடலாம். லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட வாசனைக்காக ஒரு நாலு ஏலக்காய் போல் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பைன் பவுடராக அரைக்கணுன்ட்டு இல்லை, கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க பவுடரை வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இதோட ஒரு லிட்ரு கணக்கில் சொல்லணும்னா ஒன்றேகால் லிட்ரு போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த டம்ளர் ஒரு இரநூறு எம்எல் பிடிக்கும். இதுக்கு நான் ஒரு ஆறு டு ஏழு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கரெக்டாக தண்ணி வச்சோன்னா அஞ்சு பேர் குடிக்கிறதுக்கு, நான் எடுத்த அளவு அஞ்சு பேர் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி டீ காஃபின்னு செய்யாமல் நல்ல ஹெல்த்தியாக காலையில் இதை பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டீ காஃபிக்கு பதிலாக கூட நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சிடலாம். இது அப்படியே ஒரு பத்து டு பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ளே மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதித்து வந்துடும். இடையிடையே அப்படி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இது போல் நல்லா கொதித்து வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுருங்க. வறுத்துருக்கிறதுனால பச்சை ஸ்மெல் எதுவுமே இருக்காது, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா இது போல் கொதி வந்ததுக்கு அப்புறமா இதோட இனிப்புக்கு நாட்டு சக்கரை, வெல்லம், அப்படி இல்லைன்னா கருப்பட்டி எதுனாலும் சேர்த்துக்கோங்க. சீனி சேர்க்காம நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சக்கரை ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி சேர்க்கதா இருந்தால் ஒரு ஒன்றேகால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை பயிரில் கால்சியம், புரதம், இரும்பு சத்து, நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகும். ஹேர் க்ரோத்துக்கு நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஹெச்பி லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். வெள்ளைச்சோளத்தில் கால்சியம், புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால பிபி லெவலை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதோட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் அடித்து எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துருக்கேன். இதோட பாதாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். பாதாம் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்படி சேர்க்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் சேர்த்துருக்கேன். தேங்காய் பாதாம் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். டெய்லி ஒரே மாதிரி டீ காஃபின்னு செய்யாமல் இது போல் ஹெல்த்தியாக சிம்பிளாக செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்கூல் போயிட்டு வர பசங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தாலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.